Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மதியம் வரைக்கும் நான் என்னென்ன வேலை செய்கிறேன் அப்படின்றத உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி வந்துட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் நான் வந்துட்டு வீடியோ எடுக்கிறேன். இன்றைக்கி எப்படியாவது கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறே முக்கால் போல் அலாரம் வச்சேன். ஏன்னா தம்பி இடையில கொஞ்சம் எந்திரிக்கிறதுனால காலையில் தூங்கிறானா, அதனால் அவன் எந்திரிக்கும் போது தான் நானும் எந்திரிக்கிறது. இப்படியே தூங்கிட்டே இருந்தால் வேலை கண்டிப்பாக லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆறே முக்கால் வந்துட்டு அலாரம் வச்சேன். ஆறே முக்கால் அலாரம் அடிச்சிச்சு. ஆனால் நான் ஏழு மணிக்கு தான் எந்திரிச்சேன். ஏழு மணிக்கு எந்திரிச்சு டீ குடித்தோம். டீ குடிச்சிட்டு இப்போ தான் வந்துட்டு தண்ணி வந்துச்சு. ஏன்னா தண்ணி நேற்று காலைல வருமோ சரியாக எல்லாமே பிடிச்சோம். அதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணி நின்று போச்சா வேலையை பார்த்து அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஒரு வேலையாக செஞ்சதுனால ஒரு பேரல் தண்ணி ஃபுல்லாக நான் காலி பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்துட்டு கண்டிப்பாக நிறைய பாத்திரம் இருக்குது, துணி இருக்குது, எல்லா வேலையும் செய்யணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இல்லை வந்துட்டு தம்பிக்கு அங்கே சாரி தம்பிக்கின்ற இதில் வச்சுருந்தது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இப்போ லைட்டாக வந்து கோலம் போடணும். நேற்று எல்லாமே வந்து தொடச்சி வச்சிட்டேன். கோலம் மட்டும் போட்டுட்டு சாமிக்கு வந்துட்டு சாரி விளக்குக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இந்த பூ வந்துட்டு நேற்று நம்ம வீட்டில் வெளியில் இருக்கு இல்லையா சந்தனம் உள்ள, அதனால் சரி பூ இல்லாதனால நான் சாமி எல்லாத்துக்கும் அம்மா வீட்டிலேருந்து கொடுக்கும் போதெல்லாம் நான் வந்துட்டு சாமி ஃபோட்டோவுக்கு வச்சிடுறது. இப்போ அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த இடத்துல வைக்கணும் விளக்கு. இது எல்லாத்தையுமே விளக்கி வச்சிருக்கேன். ஆனால் செம்பில் வந்துட்டு நாங்கள் தண்ணியை அப்படியே வச்சுட்டு போனால செம்பில் வந்துட்டு இந்த மாதிரி வெள்ளை கலரில் ஆயிடுச்சு. சரி இதுக்கு வந்து ஏதாவது பண்ணணும். சரி இப்போதைக்கு வந்துட்டு அதை விளக்கி வச்சிடலான்னு சொல்லிட்டு இதை மட்டும் விளக்கி வச்சுருக்கேன். இது வந்துட்டு கோலமாவு. நான் கோலமாவு வந்துட்டு எப்போவுமே ஒரு பெரிய டப்பாவில் வாங்கி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன டப்பாவில் எடுத்து நான் மாற்றிப்பேன். இது எதுக்காகனா சொல் அம்மாச்சி தான் சொல்லுவாங்க, வெறும் கோலமாவில் வந்து கோலம் போடக்கூடாது, ஏன்னா அரிசி மாவு சேர்ந்து தான் போடணும். ஏன்னா எறும்புங்க வந்து அந்த கோலத்தில் உள்ளதை வந்து சாப்பிட வரும்போது அரிசி மாவு அதில் கலந்துருந்ததுன்னா நம்மளை வந்து வாழ்த்திட்டு போகும். இவ நமக்காக ஒரு வேளை சோறு போட்டிருக்கா, அதனால் இவ வந்து வாழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டு போகும். இதே நீ வந்து எறும்புக்கு அரிசி மாவு இல்லாமல் நீ கோலம் போட்டீங்கன்னா இது மாதிரி வந்துட்டு சொல்லுவ, பாரு எனக்கு ஒரு வேளை சோறு கூட போடாம இவ்வளோதான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகும். அதனால் எப்போவுமே வந்துட்டு அரிசி மாவு கலந்து தான் வந்து கோலம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாச்சி எப்பவும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதே போல் சித்தியும் அப்படி தான் வந்துட்டு அரிசி மாவு இல்லாமல் என்றைக்குமே அவங்க கோலம் போடவே மாட்டாங்க. அதனால் நானும் வந்து அந்த மாதிரி வந்துட்டு இல்லாமல் நான் போடவே மாட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் தான் மாவு இருந்தது, அதனால் அதில் வந்துட்டு கொஞ்சமாக அரிசி மாவை கலந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இப்போ தான் வந்து கழுவி விட்ருக்கேன். வாங்க கோலம் போட போகலாம்.
இது எல்லாத்தையும் இப்போ தான் கழுவி விட்டேன். சரி நான் தண்ணி வராதேன்னு சொல்லிட்டு உள்ளே இருந்து தண்ணி மோந்துட்டு வந்து கழுவுனேன். ஆனால் நான் கரெக்டாக நான் தண்ணி கழுவிட்டு இருக்கையிலே தண்ணி வந்து வந்துருச்சு. சரி நம்ம வந்து ஒரு காலத்தில் வாங்கி வச்ச கலர் மாவு எல்லாமே இருந்தது. சரி அதனால் போன பொங்கலுக்கு வாங்கினதுன்னு நினைக்கிறேன்.
சரி, கலர் மாவு இருந்தது. சரி இன்னைக்கு வந்துட்டு வெள்ளிக்கிழமைனால கலர் மாவு வச்சு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இது ரெண்டு கலர் மட்டும் சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க கோலம் போடலாம். நான் வந்து எனக்கு தெரிஞ்சது மாதிரி கோலம் போட்டுட்டேன். அங்கிட்டு போய் போடலாம். இங்கேயும் வந்துட்டு கோலம் போட்டேன். இங்கேயும் வந்து கோலம் போட்டு கலர் பொடி வச்சு இது மாதிரி வந்துட்டு அரிசி மாவு வச்சு நான் சொன்னது வந்து அது உண்மையாக என்னன்றது தெரியாது. எங்கள் அம்மாச்சி வந்து சொல்லுவாங்க. அதனால நீங்களும் அப்படி தானா இல்லை அது உண்மைதானா அப்படின்றத எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு வேலையை பார்க்கலாம். ரஞ்சித் அம்மா என்ன பண்ணுறாருன்னா, ஐயோ
இவ்வளோ நேரம் ஃபோன் பார்த்துட்டு மணி ஆயிடுச்சு, எட்டரை மணி ஆயிடுச்சு.
இவ்வளோ நேரம் என்ன பண்ணாருன்னா, இவர் என்ன சொன்னார்னா, நீ போய் டீ போடு சாதனா, நான் வந்துட்டு வாசல் கழுவி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். கடைசியில் நான் டீ போட்டு வந்துட்டு குடிச்சு புட்டு சரின்ட்டு நான் பாட்டுக்கு எழுந்திரிச்சி வீடு க வா வெளியில் கழுவ விட்டேன். கழுவியும் அவர் எதுவுமே கேட்கவே இல்லை. ஆனால் தண்ணி வந்துருச்சு. தண்ணி திறந்து தான் நான் வேலை பார்க்குறேன். சாதனா தண்ணி வந்துருச்சான். இப்போ இவ்வளோ நேரம் ஃபோன் பார்த்துட்டு தான் இருந்தார். நான் ஏறி இங்கிட்டு வந்து நின்னேன், குடு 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 ஓடி போய் சார்ஜர் போடுறாரு. எப்போ இதில் எனக்கு தெரியாதா, அதனால கேஷுவலாக வேலை பார்க்குறாரு.
மணி ஆயிடுச்சுல, வேலை பார்க்கலாம். இவ்வளோ நேரம் ஜாலியாக இருந்தோம்.
ம் ம் இது வந்து பாய் எங்கள் டீ குடிச்ச டீ குடித்ததை கூட நான் எடுக்கலை.
ஜாலியாக
இங்கே பாருங்க, விசாகன் முழிச்சு என்னை பார்க்குறத. என்ன சாமி பார்க்குற? இவன் கீழே போட்டிருந்தா சரி எந்திரிச்சுமா, சரி கீழே போட்டிருந்தா சீக்கிரம் முழிச்சுப்பானேன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஏழு மணி போல் எந்திரிச்சும் போது நான் வந்து தொட்டிக்குள்ளே போட்டு வச்சேன். சரி அப்போயாவது தூங்குவேன். நான் நின்று பேச தானே செய்கிறேன். தொட்டிக்குள்ளே போட்டு வச்சேன். கடைசியில் சார் வந்து இவ்வளோ நேரம் முண்டி முண்டி ஏ ஜ ஜ ஜ ஜ ஜ முண்டி முண்டி இப்போ தான் எந்திரிச்சிருக்காரு. இப்போ எந்திரிச்சிட்டாரு. ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆளோட வேலை கேன்சல். இப்போ இவர் வந்து எந்திரிச்சு நான் வேலை செய்கிறேன்ட்டு வந்திருக்காரு. இப்போ நான் என்ன செய்வேன்னா, நீ தம்பி வச்சுட்டு உக்காருமாமா நான் சொல்லிடுவேன் இவரை. ஏன்னா தம்பி வச்சுட்டு சுத்தமாக ஒன்றும் செய்ய முடியாது. இதில் ஏன் இப்போ விசாகன் அழுகிறாருன்னா, இவ இப்படி அழுகிறாருன்னு சொன்னா சிரிக்கிறியா? இப்போ வந்து போட்டுட்டு எப்படி விட்டுட்டு போயிடுவா அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா வந்துட்டு இப்போல்லாம் முழிச்ச உடனே இந்த இதில் பார்த்துறாரு என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் சாமி வாடி சாமி, சரி எந்திரி. ஏய் எந்திரின்னா பத்தியா தூக்குமாமா.
எப்படி பார்க்குறான் பாருங்க, விட்டுட்டு விட்டுட்டு போயிட்டாங்களான்னு.
வாடா சாமி, தங்கப்ல தங்க பாய் சொல்லு.
ஹாய், அவன் பார்க்குறத வேற என்னடி சாமி. ஏய், இது அம்மா வீடியோ பேசிட்டு வரேன். டா டா டா. காலைல தூங்கி எழுந்தோன்னா வருவார். அப்புறம் வந்துட்டு அவங்க அப்பா பார்த்துட்டா போதும், அப்பா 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 தான்.
சரி சரி,
ஏன் சாமி இங்கே எல்லாத்துக்கும் காலை வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் சொல்லு, வணக்கம்.
காலை வணக்கம். அதெல்லாம் காலையில வணக்கம் சொல்லிடுவார். ஆ ஏ காலை வணக்கம். D D D D D D D D இப்போ வந்துட்டு நெக்ஸ்ட் வேலையை பார்க்கலாம். இதுவே கடைசியில் நான் இப்படி சுற்றிட்டு வர்றதுக்குள்ளே எனக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இவ்வளோ பாத்திரம் சேர்ந்துருச்சு. காலையில் வந்து செஞ்சது எல்லாத்தையுமே மாமா வந்துட்டு விளக்கி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து செஞ்சது எல்லாத்தையும் நானும் சரி விளக்கிடலாம். இத்தனைக்கும் வந்துட்டு நேற்று மதியம் வந்து ஆமாம் காலையில் வந்துட்டு செஞ்சது எல்லாத்தையுமே வந்துட்டு விளக்கிட்டாங்க மாமா.
அப்பப்போ விளக்கி போட்டேன், வேலையே இல்லை வேற.
அதுக்கப்புறம் வந்து இது இத்தனைக்கும் நேற்று நான் மதியம் குழம்பு வைக்கல, அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்த முத நாள் சாம்பாரே வச்சு நான் வந்து ஓட்டிட்டேன். இதில் எத்தனை பாத்திரம் பாருங்க. இது விசாகனுக்கு செஞ்சது, அதுவும் விசாகனுக்கு நேற்று பருப்பு சாதம் வேக வச்சது, அப்புறம் திரும்பி சட்னி இருந்ததுன்னு அப்படியே டீ போட்டதுன்னு ஒன்று ஒன்றா ஏறிடுச்சு. இப்போ இந்த பாத்திரம் மட்டும் விளக்கணும். இந்த பேரல்லையும் தண்ணி இல்லை, அந்த பேரல்லையும் வந்துட்டு அரை பேரல் தண்ணி தான் இருக்குது. இப்போ வந்துட்டு தண்ணி பிடிக்கணும். அது இல்லாமல் துணி நிறையா சேர்ந்துருச்சு. இப்போ அடுத்தது துணி வேலை. நான் இந்த வேலையை பார்த்துக்கிட்டே வந்து தண்ணி ஊற்றிடுவேன். தண்ணி வந்துட்டு நின்று போயிடுச்சு. இவ்வளோதான் வந்து தண்ணியே பிடிச்சேன். அன்றைக்கி என்னன்னு தெரில, தண்ணி ரொம்ப ஸ்லோவாக வந்துச்சு. இன்னும் இந்த பேரெல்லாம் பிடிக்கவே இல்லை. இதெல்லாம் இங்கே போட்டு பாத்திரம் விளக்கணும். நான் ஒரு ஆள் மட்டும் செஞ்சுட்டு இருந்தேன்னா மாமா வந்து நானும் வரேன், நானும் க தம்பி வச்சுருக்கனால வர முடியலல்ல. அப்புறம் திரும்பி கதிர் வந்தான், கதிர்கிட்ட விட்டுட்டு வந்தார். சேர்ந்து பாத்திரம் விளக்கணும், அவ்வளோதான். நான் மாற்றி மாற்றி பேரலில் ஊற்றிட்டு இருந்தேன், தண்ணி நின்று போயிடுச்சு. இதுக்கப்புறம் கரெக்டாக மணி பாருங்கள், பத்தே கால் ஆயிடுச்சு. பத்து மணிக்கே நின்று போயிடுச்சு. இப்போ என்ன இருக்கிற தண்ணி வச்சு தான் இன்றைக்கி வந்து அட்ஜஸ்ட் பண்ணும். ஆனால் ஒரு வழியாக வந்துட்டு துணி துவைச்சாச்சு. துணி துவைச்சி மாமா வந்து காய போடுற வேலையில் ஈடுபட்டார்.
இப்போ இதுக்கப்புறம் நான் வந்துட்டு இட்லி சமைக்க போகிறேன். சகன் சாரி ஜெய் விசாகன் வீடியோவில் சொல்லியிருந்தாங்கல்ல, ஜெய் விசாகன் ஜெய் விசாகன் விசாகன் சொல்லிட்டு சொல்லிட்டு டக்குன்னு எடுத்தோடனே ஜெயின்னு வரமாட்டேங்குது.
விசாகன் விசாகன்
அதனால தான் ஜெய் விசாகன். இங்கே பாரு,
ஜெய் விசாகன் ஜெய் விசாகன்.
இங்கே பார்க்குறியா? உனக்கு உனக்கு ஒரு விளையாட்டு ஜாமாவை பார்த்துட்டா இதே இங்கே இருங்க, இந்த இதை இதவே தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். அது வேணுமா? பட்டா பட்டன்லாம் அவுத்து விட்டுட்டு
சரிங்களா?
ஸ்டெயிலாக இருக்கு. இந்த இது வந்து விளையாட்டு ஜாமான் வந்து ஒரு இடத்துல இருக்குது, இல்லைன்னா வீடு ஃபுல்லாக இருந்திருக்கும். இது வந்து எடுத்து வைக்கிறது யார் வேலைன்னா ரஞ்சித் அம்மாவோட வேலை. டேய் டாய், கரண்ட்டு போயிடுச்சு. அதனால நான் கரெக்டாக நாங்கள் சாப்பிட்ற நேரத்தில் வந்துட்டு கரண்ட்டு போயிடுச்சு. இது வந்துட்டு என்னன்னா பிரியங்கா வந்து கொடுத்து விட்டுருந்தா, வெங்காயம் சின்ன வெங்காயம் பச்சை மிளகா நல்லெண்ணெய் ஊற்றி தட்டி. சரி நம்ம என்ன நான் தான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அன்றைக்கி வந்துட்டு நான் என்ன போட போகிறேன், ஆப்பம் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன்.
ஆப்பம்
அதனால் இட்லி மாவில் தோசை மாவில் நான் வந்து ஆப்பம் சுட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி சூப்பராக இருந்துச்சு, இதுக்கு முன்னாடி எடுத்தது.
இதுவும் நல்லா தானே இருக்கு.
ஐயோ இதென்ன வரமாட்டேங்குது.
ம்
ம் காத்தாடி நான் மட்டும் தான் திட்டேன். சரி அப்படியே தோசை ஊற்றி கொடுத்தா சாப்பிட்றலாம், மணி ஆயிடுச்சு இல்லையா? மணி பதினொன்னா பதினொன்று ஆயிடுச்சு.
ம் நல்லா ஆயிடுச்சு.
சரி அதனால வந்துட்டு இப்படியே நின்றுக்கிட்டு சாப்பிட சொன்னேன் ஆப்போன்றதுனால. விசாகன் கையில் வந்து
அவருக்கு ஆப்பம்
ம் நாங்கள் அப்படியே சாப்பிட போகிறோம். எப்போ கரண்ட்டு வர போகுதுன்னு தெரில. இங்கே பாருங்க,
குதிரை ஓட்டுறாரு. டக்டி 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 டக்டி.
கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு பத்தரை மணி போல் போன போ பத்தரை மணிக்கு போன கரண்ட்டு இன்னும் வரல. அவர் இன்னும் வந்து உள்ளே எதுவும் போடாமல் இருக்கான்னு மூடி விட்டா எங்கிட்ட அங்கிட்ட ஆட்டி ஆட்டி வந்து எல்லா இடமும் வந்து தெரிய வச்சுக்கிறாரு வச்சுக்கிறாரு. வீடியோ எடுக்கிறேன்னு தெரியுதுங்க பாரு, அவரை பாட்டு போட்டுட்டு இருக்கா மாமா, பேசிக்கிட்டு இருக்காரு. ம் அதனால் நாங்கள் வந்துட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் இருட்டாக இருக்குது, எப்போ கரண்ட் வரப்போகுது என்னன்றது தெரியலை. மணி பாருங்க, பத்தரை மணிக்கு போனது ரெண்டரை மணி ஆயிடுச்சு, ரெண்டு இருபது ஆயிடுச்சு. நான் இப்போ தான் வந்துட்டு சமைக்க போகிறேன். பருப்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா மாமா வந்துட்டு எஸ்பிஐ இன்சூரன்ஸ்க்கு இங்கே ஒருத்தவங்க போடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்கக்கிட்ட வந்து அமௌண்ட்டு வாங்கி போட்டு விடுறதுக்காக போயிட்டாரு.
ம் சரி.
அவர் என்ன வேலை செய்கிறான்னு நிறையா பேர் இப்போ நம்ம புதுசாக வந்து சப்ஸ்கிரைபருங்க அவங்க அக்காங்களுக்கெல்லாம் தெரியாது. அதனால் அவர் வந்து வேகமாக இன்சூரன்ஸை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேலை செய்கிறேன்னு எந்திரிச்சாங்க. சரி, இப்போ நம்ம தொடர்ச்சியாக வந்து ரஞ்சித் சமையல் வந்து வீடியோ போகிறோமா, சரி அதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால் ரஞ்சித் சமையலையும் போயிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட ஒரு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். விசாகனுக்கு இப்படி ஏதாவது கொடுத்தா போதும். குடுசாமி, கொடுத்து காட்டுமாம்மா, அவனோட ரியாக்ஷனை காட்டலாம்.
கொடுத்தங்க கொடுத்துரு சாமி, அப்பாடா கொடுத்துருங்க, அப்பாடா கொடுத்துருங்க.
அங்கே வா, எப்படி பார்க்குறேன் இப்போ அவன் சி ஏ என்ன சிரிக்கிறான்? அதானே பார்த்தேன்
வீடியோ எடுக்கிறீங்களா, அதனால சிரிக்கிறாங்க.
வீடியோ. இதே இப்போ நான் வந்து ஒரு பொருளை அவன் கையிலேருந்து நான் வாங்கியிருந்தேன்னா எப்படி பார்க்குறான் பாரு.
அழுதுருப்பான்.
அங்கே பாரு முன்னாடி எப்படி தெரியுது, நைட்டி நவுத்தி விட்டான். அவ்வளோதான், பாய் சார், பாய் சொல்லு.
அடங்க மாட்டியாடா, அடங்க மாட்டியாடா, அடங்க மாட்டியாடா, அடங்க மாட்டியாடா, அடங்க மாட்டியா, அடங்க மாட்டியா, குட்டி பையல, குட்டி பையல.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், பாய். மொழிய பாருடி.